கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் இருபதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் அறிந்தும் அறியாமலும் செய்கிற எல்லா பாவங்களுக்கும் நம்முடைய முன்னோரின் சாபங்களுக்கும் கழுவாய் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. இதைத்தான் இன்றும் கூட இறைவாக்காக கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அப்படியானால் நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும், தூய வாழ்க்கை வாழ வேண்டும், கடவுளுக்கு சாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும் என்றுதான் முயற்சித்து கொண்டே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பல நேரங்களில் நம்முடைய சுயம், நமக்குள் இருக்கிற பொறாமைகள், அடுத்தவர்களிடம் வரும் கோபங்கள், எரிச்சல்கள், இவை எல்லாமே நம்முடைய சமாதான ஓட்டத்திலே ஓடுவதற்கு தடை கற்களாக வருகின்றன. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் சொல்கிறார், எனக்கு விரும்பாத பாவங்களை செய்வதற்கு என்னுடைய மனம் ஓடுகிறது. அப்படியானால் யாருக்குமே பாவம் செய்வதற்கு விருப்பம் இல்லை. ஆனாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தமாக நாம் அந்த பாவத்திலே விழுந்து விடுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தூய இரத்தத்தினாலே நாம் எப்பொழுது நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாவினாலே அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கிறோமோ, நம்மை தாழ்த்துகிறோமோ, அப்பொழுது அவர் நம்மிடையே வருவார், நமக்குள் குடிகொள்வார். அவர் நமக்குள் குடிகொண்டால் போதும், நம்முடைய இதயம் தூய்மையாக மாறிவிடும். நம்முடைய பாவ கரைகள் அனைத்தும் அவருடைய தூய இரத்தத்தினாலே கழுவப்படும். அதைத்தான் இந்த வார்த்தை வழியாக இன்று நமக்கு கொடுக்கிறார். அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. அப்படியானால் கடவுளை அறிந்த அறியாத எல்லா மக்களுக்கும் அவரே பாவத்தை கழுவி போக்குகின்ற மீட்பராய் இருக்கிறார், வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாள் நமக்காக தந்தை நடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நமக்குள் இருக்கிற சில விட முடியாத பாவங்கள், அறியாமல் செய்கிற சில பாவங்கள், கோபங்கள், வீண் வார்த்தைகள், தீமையான வார்த்தைகள், எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் இன்று நம்மை முழுவதுமாக மீட்புக்குள்ளாக அழைத்துச் செல்ல வல்லவராயிருக்கிறார். முழுமையாக நம்மை பரிசுத்தப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய தூய பிள்ளைகளாக நம்மை மாற்ற வல்லவராயிருக்கிறார். குடும்பத்திலே ஒருவர் கடவுளுடைய மீட்பை முழுவதுமாக பரிபூர்ணமாக பெற்றால் போதும், அவர் வழியாக அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் கடவுள் மாற்றி போடுவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம்மை தாழ்த்தி அவருடைய திருப்பாதங்களில் அர்ப்பணிப்போம். இன்று நமக்குள் அவர் குடிகொள்ள வருவார். நம்முடைய எல்லா பாவங்களையும் அவர் கழுவி சுத்திகரிப்பார். ஒரு புதிய மீட்பை, புதிய விடுதலையை இன்று நாம் பெற்றுக்கொள்ள அவர் நம்மை தகுதிப்படுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா, எங்களுடைய எல்லா பாவங்களுக்கும் கழுவாயா இருந்து எங்களை கழுவி சுத்திகரிக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தைப்படியாகவே நம்முடைய எல்லா பாவங்களையும் அவருடைய பாதத்தில் இறக்கி வைப்போம். நம்மை தாழ்த்தி அவரை உயர்த்துவோம். நம்மை இன்று அவர் பரிபூர்ண சுகம் கொடுத்து மீட்பை கொடுத்து சுத்திகரிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். God bless you.